திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் காமராஜபுரத்தில் மாவட்ட செயலாளர் சிறுத்தை முருகவேல் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பத்திற்கும் மேற்பட்டோர் தங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் சிறுத்தை முருகவேல் இனிப்புகள் வழங்கி கட்சி துண்டை அணிவித்து வாழ்த்தினார். இந்நிகழ்வில் ஹஸ்ரத் ஷேக் ஃபரீத், யேசுதாஸ், உதயகுமார், மேனாள் மாவட்ட செயலாளர் ஓவியர் மின்னல், திருமாரகு, சிறுத்தை சிரஞ்சீவி, தமிழர் ராஜேஷ், சுமதி, கொடிவளவன், வளவன் வினோத், முனியப்பன், சரவணன், கோட்டை ராஜா, கண்ணன், ஆனந்த வளவன், நாச்சிமுத்து, தாரைமணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தொகுதியில் விசிக கட்சியின் சார்பாக இனிய பொங்கல், சமத்துவ பொங்கல் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த பொங்கலில் நாம் கலந்து கொண்டு சிறப்பித்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த சமத்துவ பொங்கல் அன்று அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய கொள்கைகளை ஏந்தி இஸ்லாமியர்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் என்ற மதம் பாகுபாடு இன்றி அனைத்து சமுதாய மக்களோடு சேர்ந்து பயணித்து இந்த தை பொங்கலை ஒரு இனிய வருடமாக நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து பயணிப்போம் என்பதை இந்த நேரத்தில் உறுதிமொழி கொள்கின்றோம். அதே போன்று வருகின்ற இருபத்தி சட்டமன்ற இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அவர்கள் சார்பாக அவர்களுக்காக உறுதுணையாக எங்களுடைய இஸ்லாமிய சமூகம் மட்டுமல்லாமல் அனைத்து சமூகமும் ஒன்று ஒன்றுபட்டு அவருடன் நிற்கும். திமுகவை கண்டிப்பாக வெற்றி பெற செய்வோம் என்பதை இந்த சமத்துவ பொங்கல் வாயிலாக நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். அற்புதமான ஏற்பாட்டை நமது திருப்பூர் மாவட்டத்தினுடைய முன்னாள் செயலாளரும் இன்னாள் செயலாளரும் அண்ணன் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த மற்ற இந்த உங்களுடைய இந்த திருவிழாவில் நாம் கலந்து கொண்டதில் மற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். மென்மேலும் நாம் அனைவரும் ஒன்றுபடுவோம். நாம் மென்மேலும் அனைவரும் சகோதரத்துவ வாழ்வோம். இந்த இந்திய திருநாட்டில், தமிழ்நாட்டில் நாம் அனைவரும் சிறப்பான முறையில் வாழ வல்லோன் அல்லா வல்லோன் இறைவன் கிருபை செய்வானாக என்று நாம் கலந்து கொண்டதில் மற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.
தென்காசி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட